எங்க அப்பா பாக்கெட்ல 20 ரூபா எடுத்தேன். 2 நாளா தெரிஞ்சிருமோ தெரிஞ்சிருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கண்டே பிடிக்கல. ஐயோ.
நான் என்ன பண்ண தெரியுமா? நம்ம வீட்டுக்கிட்ட அஜ்ஜி கடை இருந்தது. எவ்ரி டைம் போகும்போது தேன் மிட்டாய் திருடி திருடி சாப்பிட்டுனே இருந்தேன். அந்த பாட்டி கண்டே பிடிக்கல கடைசி வரைக்கும்.
இதெல்லாம் என்ன, எங்க அம்மா கிச்சன்ல கடு டப்பால 500 500 ரூபா வந்து சேர்த்து வச்சிருந்தாங்க. அதுல இருந்து ஒரு 5000 ரூபாய் எடுத்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு வாரம் ட்ரீட்டு மாமாதான்.
இதெல்லாம் விட இப்ப ரீசெண்டா நடந்த சம்பவம் ஒண்ணு இருக்கு. போன மாசம் இதோ தீபாவோட ஒரு நகைய பீரோ லாக்கர்ல இருந்து அவளுக்கே தெரியாம எடுத்து எனக்கு தேவையான செலவெல்லாம் முடிச்சுட்டு அவளுக்கே தெரியாம உள்ளே வச்சுட்டேன். அதை கூட இந்த லூசு கண்டுபிடிக்கல.
கொம்ப இறங்கிடுவான். கொம்ப இறங்கினா
நமக்கு பால் தான்.